ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி திருப்பல்லாண்டு. இது நான்காவது பாசுரம். ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்து ஒல்லை கூடுமினோ. நாடு நகரமும் நன்கறிய நமோ நாராயணா என்று பாடு மனமுடைப்பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்து ஒல்லை கூடுமினோ. நாடு நகரமும் நன்கறிய நமோ நாராயணா என்று பாடு மனமுடைப்பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம். இந்த பாசுரத்திலே இதுதான் முக்கியமான இடம். ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் பல வகையாக அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவன். நம்ம சாதாரண அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம். ஏடு அப்படிங்கிறது ஆத்மான்னு புரிஞ்சுக்கலாம், சூக்ஷ்ம சரீரம். நிலத்தில் இடுவதன் முன்னம், இது உலக விஷயங்களில் ஈடுபடுவதற்கு முன்னால். இந்த உலக விஷயங்களில் ஈடுபட்டால் என்ன ஆகும்? இந்த ஆத்மா ரொம்ப அவதிப்படும், கஷ்டப்படும். அதான் அர்த்தம். ஏடு நிலத்தில், ஏடு ஆத்மா நிலத்தில் இடுவதன் முன்னம், அது உலக விஷயங்களில் ஈடுபடுவதற்கு முன்னால் வந்து எங்கள் குழாம் புகுந்து, வந்து எங்களுடைய கோஷ்டியில் சேர்ந்து, அது இந்த ஆத்மா உலக விஷயங்களில் ஈடுபட்டு அலைக்கழி அலைக்கழியாய் அழக்கழியாமல் இருப்பதற்கு ஆசைப்பட்டு ஆசைப்படுபவர்கள் எங் வந்து எங்கள் குழாம் புகுந்து எங்களுடைய கோஷ்டியில் வந்து சேர்ந்து கூடு மனமுடையீர்கள். அப்படி ஆசைப்படுகின்றவர்கள், ஆசைப்பட ஆசைப்படுகின்ற மனத்தை உடையவர்கள். அதாவது ஆத்மா உலக விஷயங்களில் ஈடுபட்டு அலைக்கழிக்கப்படுவதற்கு முன்னால் வந்து எங்கள் கோஷ்டியில் சேர கூடுகின்ற, எங்கள் கோஷ்டியுடன் சேர விருப்பமுடையவர்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வரம்பொழி வந்து ஒல்லை கூடுமினோ. வரம்பொழி, வரம்புனா எல்லை இல்லாமல், வந்து எல்லை இல்லாத நம்பர் நபர்கள் வரணும். இத்தனை பேர் அப்படின்னு ஒரு எண்ணம், எல்லை இல்லாத நபர்கள், அப்படிப்பட்டவர்கள் வந்து ஒல்லை கூடுமிடும். ஒல்லைனா உடனடியாக, உடனே வந்து சேருங்கோள். இதான் அர்த்தம். இந்த பாசத்தோட முக்கியமான போர்ஷன் இந்த ரெண்டு வரி தான். ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்து ஒல்லை கூடுமினோ.
நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணா என்று பாடு மனமுடை பத்தர் உள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினோ. இது இன்னொரு கோஷ்டி. நாடு நகரம், நாடும் நகரமும். ஆழ்வார்கள் பாசுரங்கள்ட்ட நாடும் நகரமும் தனித்தனியாக வரும். இது ரெண்டுக்கும் அர்த்தம் என்னன்னா, நாடு என்பது நகரம் என்பது படித்தவர்கள் ஞானமுடையவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். நாடு என்பது படித்தவர்கள் ஞானமுடையவர்கள் குறைவாக இருக்கக்கூடிய இடம். புரியுது, நமக்கே தெரியும் சிட்டி லைஃப் வேறு, அர்பன் லைஃப் வேறு. அந்த வித்தியாசத்தை இப்படி இப்படி பிரயோகப்படுத்துவா நாடு நகரமும்னு. நான் சொன்ன மாதிரி நகரத்தில் படித்தவா நிறைய பேர் இருப்பா, விஷயம் தெரிஞ்சவா நிறைய பேர் இருப்பா. நாட்டில் விஷயம் தெரிஞ்சவா படித்தவர்கள் கம்மியாக இருப்பார்கள். அவர்கள் எல்லாரும் அறியும்படியாக நமோ நாராயணா என்று பாடு மனமுடை பத்தருள்ளீர். அவர்களை அவர்களெல்லாம் தெரிந்து கொள்ளும்படியாக நமோ நாராயணா என்று பாடுகின்ற பாடுகின்ற நாம சங்கீர்த்தனம் செய்கின்ற மனமுடைய பக்தர்கள் உள்ளீர். அவர்களெல்லாம் வந்து பல்லாண்டு கூறுமின. எல்லாரும் வந்து பெருமாளுக்கு பல்லாண்டு செய்வீங்கோள், பல்லாண்டு என்று கூறுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். மேலே ஒரு மெசேஜ், மேலே ஒரு குரூப்புக்கு மெசேஜு, கீழே இன்னொரு குரூப்புக்கு மெசேஜ். ரெண்டு ரெண்டு முதல் ரெண்டு முதல் வரியில் இது மாதிரி ஆத்மா வந்து இந்த உலக விஷயத்தெல்லாம் ஈடுபட்டு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மனசும் இருக்கிறோம். எல்லாம் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ, எல்லையற்றவர்களாய் வந்து உடனடியாக சேருங்கள். அது ஒரு மெசேஜ். இன்னொரு மெசேஜ், ஏற்கனவே நாராயணனை பற்றி பாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவருக்கு ஏற்கனவே தெரியும் நாராயணா திருமந்திரத்தின் பெருமை அறிந்தவர்கள். அவர்கள் நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணா என்று பாடுமனமுடைப்பத்தருள்ளீர். அவர்கள் நாராயணா என்று நாம சங்கீர்த்தனம் செய்கின்றதில் ஈடுபாடு உடையவர்களா இருப்பின் அவர்கள் வந்து பல்லாண்டு கூறுமினோ, பெருமானுக்கு பல்லாண்டு செய்வீங்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்து ஒல்லை கூடுமினோ. நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணா என்ன பாடு மனமுடை பத்தர் உள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. கூடுமுடை கூறு மனமுடையவர்கள் வந்து ஏராளமானவர்களாக வந்து உடனே சேருங்கள். பாடுமனமுடைய பக்தர்களாக இருப்பின் பல்லாண்டு கூறுங்கள் அப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.